சர்க்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா க்ளீனான ஒரு பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போது இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு பச்சரிசிக்கு அரை கப் அளவு பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். அப்போ தான் பொங்கல் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இது ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கணும். இது ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணியாச்சு. இப்போது இதை வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். இப்போது அரிசி மூழ்கிற அளவு நல்லா தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். அரிசி நல்லா ஊறிச்சு அப்படின்னா தான் டக்குன்னு வந்துட்டு நல்லா குக் ஆகிட்டு குழஞ்சி நமக்கு பொங்கல் சூப்பராக கிடைக்கும். அதனால் ஊற வச்சு பண்ணுங்கள், அப்போ தான் சீக்கிரமாக ரெடி ஆகும். பாருங்கள், பச்சரிசியும் பாசிப்பருப்பும் ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை நம்ம குக்கரில் சேர்த்து ஒரு பத்து விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். அரிசி வந்து நல்லா சாப்பாடு வந்து நல்லா குழஞ்சி வந்தால் தான் பொங்கல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இதை வந்து குக்கரில் சேர்த்துக்கிறேன். அரிசியும் பருப்பும் சேர்ந்து ஒன்றரை கப் அளவு இந்த கப்பில் வந்துச்சு. இந்த கப்பில் வந்து நாலு மடங்கு தண்ணி சேர்க்கணும். நார்மலாக நம்ம அரிசி குக்கரில் வச்சோம் அப்படின்னா ஒன்றரை கப்புக்கு மூணு கப் அளவு தண்ணி சேர்ப்போம். நம்ம பொங்கல் வைக்கிறோம் இல்லைங்களா, அதனால் வந்து சாப்பா அரிசி வந்து நல்லா குழஞ்சி வரணும். அதனால நாலு மடங்கு அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். அதாவது ஆறு கப் அளவு நான் தண்ணி சேர்க்க போகிறேன். அரிசியும் பருப்பும் சேர்ந்து எனக்கு ஒன்றரை கப் வந்துச்சு. இப்போ இதில் ஆறு கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்து குக்கர் மூடிட்டு பத்து விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாகு காய்ச்சிக்க போகிறோம். ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை சேர்த்து நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். நான் வந்து முக்கால் கப் அளவு வெல்லமும் கால் கப் அளவு நாட்டு சர்க்கரையும் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து தான் நான் பாகு காய்ச்சிக்க போகிறேன். அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நம்ம இதை வந்து பாகு காய்ச்சிக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும் அப்படின்னா நான் ஒரு கப்புக்கு நீங்களும் ஒன்றரை கப் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்றரை கப் சேர்த்திங்கன்னா பொங்கல் வந்து இன்னுமே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். நான் வந்து மீடியமான ஸ்வீட் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மொத்தமாக ஒரு கப் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இப்போது இந்த பாகுக்கு எதுவும் பதம்லாம் தேவையில்லை, வெல்லம் வந்து கரைஞ்சால் போதும். ஃபுல்லாக வெள்ளம்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதி வரும்போது நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், வெள்ளம்லாம் சூப்பராகவே கரைஞ்சி பாகு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம பொங்கலில் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், பத்து விசில் விட்டு நல்லா தம் இறங்குற வரைக்கும் விட்டு எடுத்தாச்சு. பொங்கல் நல்லா குலைவாக சூப்பராகவே ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. உங்களால் எந்த அளவு முடியுமோ அந்தளவு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றுனதுக்கப்புறம் இதை வந்து மசிச்சு விட்டாலும் மசியாது. இப்போவே நல்லா மசிச்சு விட்டால் தான் உண்டு. இதில் லைட்டாக தூளுப்பு ஒரு பிஞ்ச் அளவு நம்ம சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நாம் சேர்க்க போகிற ஸ்வீட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் இல்லைங்களா. அதனால ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த வெள்ளைப்பாகை இதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சுக்கலாம். சர்க்கரை பாகு ஊற்றி நல்லா கிளறினதுக்கப்புறம் இதுலேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா நெய் ஊற்றி நல்லா கலந்தாச்சு. நான் அடுப்புலலாம் எதுவுமே வைக்கல, ஏன்னா எனக்கு இதுவே சரியாக இருக்குது. இப்படி பொங்கல் எடுத்து ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் சரியான பதம். அப்போ தான் வந்து பொங்கல் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் அடுப்பில் வச்சிங்க அப்படின்னா இன்னுமே இதை அடி பிடிச்சிரும். அதனால் இது கரெக்டாக இருக்குது. எனக்கு இதுவே போதும். இப்படி இருந்தால் தான் நல்லா பொங்கல் வந்து சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போது நெய்யில் முந்திரி திராட்சையை வறுத்து இந்த பொங்கலை நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஒரு தாளி பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சமாக திராட்சை திராட்சை சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. பாருங்கள், முந்திரியும் திராட்சையும் நல்லாவே நெய்யில் வறுபட்டுருச்சு. இப்போ இதுலேயே ஒரு ஒரு கப் அளவு தேங்காவை கீறி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வணக்கிக்க போகிறேன். இந்த மாதிரி தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நெய்யில் வறுத்து பொங்கலில் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். பொங்கலோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். பொங்கல் சாப்பிடும்போது இடை இடையில கடிபடுற அந்த தேங்காவோட டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இப்போ அது நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், முந்திரி திராட்சை தேங்காய் எல்லாமே நெய்யில் நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம வறுத்ததை இதை பொங்கலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலு ஏலக்காவை தட்டி பொங்கலில் சேர்த்துருக்கேன். பொங்கல் வந்து நல்லா ருசியாகவும் மணமாகவும் இருக்கணுங்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் பொங்கலை நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. சூப்பரான எம்மியான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த தை திருநாளுக்கு இதே மாதிரி நீங்களும் வீட்டில் பொங்கல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். Wish you happy Pongal. இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.